மிளகு சாகுபடிங்கிறது வந்து அது கொஞ்சம் நம்ம விரும்பி செய்யணும். அது நம்ம அது ஒரு பயிர் மேலே நம்ம ஈடுபாடு வைக்கணும். எப்படின்னா, நான் முதல்ல அதை கற்றுக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எப்படின்னா, மிளகு மிளகை வந்து அந்த க குச்சியை வெட்டி நட்டோன்னா உடனே துளுக்கிறது இல்லை, நிறையா பற்றும். ஐம்பது செடி நட்டால் ரெண்டு கிளை தான் துளுக்கும். அப்போ தான் கவனித்தேன், மழை காலத்தில் மழைக்காலம் தொடங்கையில் அதனோட வேர் பகுதி வந்து நல்லா வரும், அந்த இலையெல்லாம் நல்லா தளிராக இருக்கும். அப்போ தான் எனக்கு ஒரு சிந்தனை வந்தது, மழை காலத்தில் நட்டால் நல்லா இனப்பெருக்கம் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு வருஷம் என்ன பண்ணேன்னா, ஐப்பசி ஒன்றாந்தேதி ஆரம்பிச்சிருவேன். யாரையும் துணை கூப்பிட்றதில்ல, நான் ஒரு ஆளே தொடங்கி ஐப்பசி ஒன்றுலேருந்து எனக்கு கிடைக்கிற நேரங்களில் பத்து பத்து கொடியாக எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நட ஆரம்பித்தேன். அதான் வந்து ஒரு ஒரே வரிசையாக இல்லாமல் பல இடத்துல பரவலாக அப்படி நட்டதுக்கு பின்னாடி என்ன ஆச்சுன்னா, அதுலேருந்து வந்து அந்த அந்த கிளை கொடி வரும் பார்த்தீங்களா, அந்த கொடி வர வர தனியாக கொண்டு போய் கிளை நடுறது வேறு. நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஒரு கொடி படர்ந்து வருது பார்த்தீங்களா, அதை பக்கத்தில் உள்ள மரத்தில் ஏற்றிடுவேன். பக்கத்துலேருந்து அதுலேருந்து ஒரு கிளை வந்தப்போ அதை அடுத்த மரத்துக்கு ஏற்றிடுவேன். இது மாதிரி எந்த நாலு பக்கம் வந்தாலும் நாலு திசையில் உள்ள பக்கத்தில் உள்ள மரங்களை ஏற்றிடுறது. இது ரொம்ப எளிதாக இருந்தது. ஏன்னா நம்ம கண்ணு பறித்து கொண்டே வச்சு நடுறதை விட இந்த படர்கொடியை வச்சே வந்து அதிகமாக இனப்பெருக்கம் பண்ணேன். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த மிளகு கொடி நம்ம நடையில் வந்து நிறைய பேர் சந்தேகம் கேட்டாங்க, எனக்கு தொ தொலைபேசியில் கேட்பாங்க. அதாவது வந்து இப்போ தென்னை மரம் இருக்குது அப்படின்னா மற்ற மரங்கள் இருந்தால் நம்ம மரத்தில் வந்து சாய்வா, அதாவது மரம் எப்படி இருக்குன்னா இப்படி சாய்வாக வந்து கொடி ஏற்றுற மாதிரி கேட்டாங்க. அது மாதிரி ஏற்றுனீங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த தென்னை மட்டை விழுந்தாலோ தேங்காய் விழுந்தாலும் அந்த கொடியை வந்து அறுத்துரும். நம்ம வந்து மிளகு கொடியை மரத்துலேருந்து ஒரு மூணு அடி தள்ளி நடணும். மூணு அடி தள்ளி நட்டு அதுலேருந்து கொடியை வந்து வளர விடணும். வளர்ந்து மரத்துக்கு ஒட்டி கொண்டு போய் அதுக்கு நான் கொஞ்சம் லேசாக மண் வச்சுட்டா இன்னும் வேர் பிடிச்சிக்கும். அப்படி நேராக இப்படி வந்ததுன்னா அதில் வந்து எந்த மட்டையோ ஏதோ விழுந்தாலும் ஒடியாது. அது மாதிரி அதை நம்ம பயன்படுத்தணும். இன்னும் பார்த்திங்கன்னா மிளகு கொடி பொதுவாக இயல்பாக அதோடைய குணம் வந்து ஒரு பத்தடி பதினஞ்சு அடி உயரத்துக்கு மேலே தான் வந்து காய்க்க தொடங்கும். ஆனால் நம்ம வந்து தரையில் ஒரு ரெண்டு அடி உயரத்தில் நம்ம காய்க்க வைக்க முடியும். அது எப்படின்னா, அந்த நுனிக்கிளை வருது பார்த்தீங்களா, நுனிக்கிளை மரத்துலேருந்து ஒரு ஒரு அடிக்கு வந்து அந்த கிளையை வந்து நல்லா வாழைப்பட்டையோ அல்லது நம்ம காசு கொடுத்து கயிறு வாங்குறது இல்லை, எல்லாமே நம்ம தோட்டத்தில் கிடைக்கிறது தான். தென்னை ஓலை இல்லை வாழைப்பட்டையை வச்சு அதை கட்டி விட்டுருவேன். இதை கட்டி விட்டு மேலே வேர் பிடிச்சதுக்கு பின்னாடி ஒரு அடி ஒன்றரை அடி உயரத்தில் அந்த நுனிக்கிளையை ஒடிச்சு விட்றது. அதை ஒடிச்சு விட்டு மறுபடியும் திரும்ப வளரும். திரும்ப அடுத்து ரெண்டாவது கிளையை ஒடிச்சு விடுவேன். அப்படி மூணாவது கிளை நாலு கிளைக்குள்ள வந்து ஒடிச்சு விட்டோன்னா பக்க கிளை வந்துடும். பக்க கிளையில் வந்து காய்க்க தொடங்கிடும். ஏன்னா வந்து நம்ம எட்டி போய் மிளகு பறிக்கிறது போல் குனிஞ்சு மிளகு பறிக்க முடியும். அது நம்ம தான் அதை செய்ய முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு படர்கொடியை இந்த ஒரு மரத்தை மரத்தை சுற்றி வட்டமாக அப்படியே வந்து சுற்றி வந்து லேசாக அங்கங்கே மண் வச்சுட்டோன்னா அது வேர் பிடிச்சிக்கிறோம். அப்புறம் அந்த வேர் பிடிச்சதுக்கு பின்னாடி இடையில இடையில வெட்டி விட்டோன்னா அதுலேருந்து ஒரு கிளை வரும். ஏன்னா ஒரு கொடியிலேருந்து படர்கொடி தொடர்ந்து அதிகமாக வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிரும். நம்ம ஆனால் ஒரு ஒரே படர்கொடியை மரத்தை சுற்றி நம்ம வந்து மண் வச்சு வெட்டி விட்றப்ப அதில் கிட்டத்தட்ட பத்து கிளை வரும். மரத்தை சுற்றி ஒரு ஒரே மரத்தில் பத்து கிளை உடனே ப படுறப்ப கிட்டத்தட்ட சீக்கிரமாக ஒரு அஞ்சு கிலோ மிளகு நம்ம அதனால் எடுக்க முடியும். அதனால் வந்து ஒரு சின்ன சின்ன தொழில்நுட்பங்க தான் இதில் வந்து. இதில் பெரும்பாலும் பூச்சிகள் வர்றதில்லை. ஏன்னா அதில் காரத்தன்மை இருக்கிறதுனால பூச்சி கடிக்கிறது இல்லை. நோய் வந்து ஏதாவது ஒரு சில கொடிகள் படு படுத்த வழியே அதிகப்படியான நோய்கள் இதில் இல்லை.
பெரிய பராமரிப்பு இல்லை, தண்ணி மட்டும் கொடுத்தா போதும். முடிஞ்சால் நம்ம வந்து எரு கொடுக்கலாம், இல்லை நம்ம அந்த ம இலைதழைகளை வந்து நம்ம வந்து அந்த மரத்துக்கு பக்கத்தில் போடலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த கொடி எவ்வளோ உயரத்துக்கு வளர வளர வந்து காய் கூட காய்க்குது, வளர வளர கூட காய்க்குது. ஆனால் நம்ம எவ்வளோ உயரத்துக்கு எடுக்க முடியுமோ அவ்வளோ உயரத்துக்கு கொடியை வச்சுக்கலாம். அதுக்கு மேலே உள்ள கொடியை என்ன பண்ணணும்னா லேசாக மடக்கிட்டு ஒரு பிளாஸ்டிக் வச்சு கட்டிட்டோம்னா அதுக்கு மேலே வளராமல் அதே அளவில் இன்னும் காய்க்கும்.